இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே நான் சொல்ல போற கதை ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த கதையில வர்ற மாதிரி சம்பவங்களை நீங்க பலரோட வாழ்க்கையில பார்த்திருக்கலாம் நீங்க இந்த கதையை கேட்கும் போது அந்த சம்பவங்கள் அனைத்துமே உங்க கண்ணு முன்னாடியே வந்துட்டு போகும் ரொம்பவே நல்லா இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க சரி வாங்க கதைக்குள்ள போகலாம் பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்னும் மூன்று நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ் ஏன் இப்படி பயந்து சாகிறீங்க என்று எரிந்து விழுந்தால் அவன் மனைவி சத்யா இல்லை அம்மாவுக்கு இது பெரிய இருக்கும் இத பாருங்க மாமியார பாத்துக்கலாம் அது என் டியூட்டி ஆனா மாமியாரோட மாமியார பாத்துக்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச்சுங்க அவன் சொல்லாமல் ஒண்ணும் இருந்தான் அடுத்த வாரம் அனுப்பணும்னா இப்பவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ண டைம் கிடைக்கும் சைக்காலஜிக்கலா தயாராகவும் முடியும் கிழவி இப்ப கோயிலுக்கு போயிருக்கா அதனால இப்பவே போய் உங்க அம்மா கிட்ட சொல்லிடுங்க என்றாள் மனைவி சத்யா மனைவியிடம் வழக்கம்போல் தலையசைத்தான் சதீஷ் தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்த அம்மா முன் சோஃபாவில் உட்கார்ந்தான் அம்மா நான் பாட்டி பேரை முதியோர் இல்லத்தில் பதிவு செஞ்சிருக்கேன் அட்வான்ஸும் கொடுத்துட்டேன் ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது அவள் அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றாள் தர்ம சங்கடத்துடன் தங்கள் அரைக்கதவு அருகே நின்ற சத்யாவை பார்த்தான் சதீஷ் அவள் தைரியமாய் பேசுங்கள் என்று சைகை காண்பித்தாள் அம்மா இவ்வளவு வருஷமா பாட்டியை நாம பார்த்துக்கிட்டாச்சும்மா இனிமையும் பார்த்துக்கிறது கஷ்டம்மா என்றான் பாட்டி நல்லா இருக்காங்க அவங்கள பார்த்துக்கிறதுல கஷ்டம் என்னடா இருக்கு என்றால் அம்மா அவன் பதில் எதுவும் சொல்லவில்லை தன் கோபத்தை அப்படியே விழுங்கி கொண்டு சொன்னாள் ஜானகி சதீஷ் என் சித்தி கொடுமைக்காரின்னு உன்னை பிரசவிக்க அவங்க எங்க வீட்டுக்கு கூட என்ன அனுப்பாம தானே பிரசவம் பார்த்தவங்கடா அதுக்காக தான் அப்பா செத்தப்புறம் கூட அவங்கள வெளியே அனுப்பாமல் நீயே எத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டியம்மா என்றான் மகன் உன்னோட பிஇ படிப்புக்கு ஃபீஸ் கட்டத்தன்கிட்ட இருந்த கடைசி நகையை கூட வித்தவங்கடா அவங்க என்றால் அம்மா அதுக்காக தான் மாதம் மாதம் முதியோர் இல்லத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்ட ஒத்துக்கிட்டம்மா நாம் இருக்கிறப்ப ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்கே சேர்க்கணும் பாட்டிக்கு நாம மட்டும் இல்லைம்மா அத்தை கூட இருக்கா இல்லையா வேணும்னா பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டும் அவள் அவங்களுக்கு ஒருவேளை சோறு கூட ஒழுங்கா போட மாட்டாடா அது தெரிஞ்சுதான் முதியோர் இல்லத்துல சேர்க்க நாங்க முடிவு செஞ்சோம்மா பொறுமையாக இரு என்று தனக்குள் பலமுறை சொல்லி கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி பாட்டியால உங்களுக்கு என்னடா தொந்தரவு ஏன் அனுப்ப முடிவு செஞ்சீங்க தங்கள் அரைக்கதவை பார்த்தான் சத்தீஷ் உள்ளே போயிருந்தால் சத்யா வேறு வழி இல்லாமல் உண்மையை அவன் சொன்னான் பாட்டி இங்க இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலம்மா மகனை அருவறுப்புடன் பார்த்தால் ஜானகி அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னாள் சதீஷ் நல்லா யோசிடா இது சரியில்லடா நாங்க நல்லா யோசிச்சாச்சுமா மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தால் ஜானகி உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும் பக்குவமா நானே அவங்க கிட்ட சொல்றேம்மா ஆழ்ந்த சிந்தனைக்கு சென்றால் ஜானகி சிறுவயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயையே பார்த்தால் சூதுவாது தெரியாத நேசிக்க மட்டுமே தெரிந்த விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்தாள் ஜானகியின் நாத்தனார் கெரிஜா தன் தாயை போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை அவள் ஜானகியைப் பற்றி இல்லாததும் பொல்லாததும் தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறாள் ஜானகி அப்போதெல்லாம் சும்மா வாயில் வந்தபடி பேசாதடி என்று மகளை விசாலம் அடக்கினாலே தவிர என்றுமே அது பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசில் இறந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா தன் தாயை தன்னுடன் அனுப்பிவிடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணம் அங்கிருந்து மாயமாகிவிட்டாள் பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாரும் இருக்கவில்லை நிராதரவாக நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் கை கொடுத்தன அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தால் மாமியாரும் மருமகளும் ஓடாய் உழைத்தனர் சில வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தியே மெஸ்ஸை நடத்தினாள் உனக்கு நானும் பாரமாயிருக்கிறேன் இருக்கிறேன் ஜானகி என்று புலம்பினாள் விசாலம் சும்மா பாரம் கீரம்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அத்தை என்னை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தீங்க அப்போ நீங்க என்னை பாரம்னு பார்த்தீங்களா ஒரு பிரசவத்தை பார்த்ததை பத்தி நீ இன்னும் பேசுற என் பொண்ணுக்கு மூணு பிரசவம் பார்த்த பெத்து வளர்த்த தாய இப்ப அவ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறா விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாகவே தோன்றவில்லை விசாலம் வெற்றிலை பாக்கு சாப்பிட்டு கொண்டும் பக்கத்து வீட்டு லட்சுமி பாட்டியிடம் பழங்கதைகள் பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிதும் தோன்றாமல் கடுமையாய் உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் ஜானகி சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது அவன் என்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறை ஏற்பட்டது மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளை எல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர் அவன் பிஏ முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்த போது மெஸ்ஸை அவர்கள் மூடினர் பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர் அவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பின்பு ஜானகியை சந்திக்கும் போதெல்லாம் கூறினர் சதீஷிற்கு திருமணமாகும் வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தால் அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும் விசாலத்தை பிடிக்கவில்லை வீட்டுக்கு வந்த அவளது தோழிகளின் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது ஒருவேளையும் செய்யாமல் ஒரு பைசாவுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் இந்த விசாலத்தை சுத்த நியூசன் சென்று அவள் கணவனிடம் சொல்லாத நாளே இல்லை ஒரு முறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்தியா சொல்ல அந்த வேலையை தானே செய்து விட்டு தன் மருமகளிடம் சொன்னால் ஜானகி அவங்க காலத்துல அவங்க வேணுன்ற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ என்கிட்ட சொல்லு நான் செய்றேன் இந்த வயசான காலத்தில் அவங்க கிட்ட நாம் வேலை வாங்கக்கூடாது என்றாள் ஜானகி அதிலிருந்து ஜானகி இருக்கையில் விசாலத்திடம் பேசுவதை தவிர்த்தால் சத்யா அவர்கள் புதிய வீட்டுக்கும் பக்கத்து வீதியில் இருந்த லட்சுமி பாட்டி தினமும் விசாலத்திடம் பேச வருவதை நிறுத்தவில்லை அந்த கிழவியை பார்த்தாலும் சத்யாவுக்கு பிடிக்கவில்லை தனக்கு பிடிக்காததை எல்லாம் ஜானகி இல்லாத போது அவள் விசாலத்திடம் முகத்தில் அடித்தாற் போல சொல்ல துவங்கினாள் விசாலம் சத்தமாய் பேசுவது வெற்றிலை பாக்கு போடுவது லட்சுமி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்று போயின சத்யா இருக்கும்போது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தால் விசாலம் ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏனோ குறையவில்லை விசாலம் வாய்விட்டு ஒன்று சொல்லாவிட்டாலும் ஜானகிக்கு எல்லாம் தெரிந்துதான் இருந்தது ஏதோ ஒரு கைதியை போல அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் அத்தையை பார்க்க அவளுக்கு வேதனையாக இருந்தது இன்று சதீஷ் திடீரென்று முதியோருள்ள குண்டை தூக்கி போடுகிறான் பிடிக்கவில்லை என்ற வெற்று காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களை இவர்களால் எப்படி உதறி தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை கோவிலில் இருந்து விசாலம் வந்ததும் பாட்டியை சோஃபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ் அவள் அறைக்கு வந்தபோது பத்து வயது கூடியது போல தளர்ந்திருந்தாள் அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவில்லை நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரம்மை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் விசாலம் பின்பு மருமகளிடம் சொன்னால் பரவாயில்லை அவன் என்னை நடுத்தருவில் விட்டுவிடவில்லையே பணம் கொடுத்து ஒரு இடத்தில் தங்கத்தானே வைக்கிறான் என்ன பிரச்சனைனா நான் இத்தனை நாள் உன் நிழல்லையே இருந்துட்டேனா உன்னை விட்டு பிரியறதுன்னா மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குடி கண்களில் பெருகிய நீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கொண்டாள் ஜானகி அன்றிரவு அவளும் விசாலமும் உறங்கவில்லை முதியோர் இல்ல வாழ்க்கையை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தாள் என்றால் ஜானகியோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள் மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன ஜானகி மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்தான் வந்தாள் ஏண்டி ஜானு இவ்வளவு நேரம் எங்கே போயிட்ட நான் என்னென்னவோ நினைச்சு பயந்து போயிட்டேன் என்ற விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே ஒழிய பதில் ஏதும் சொல்லவில்லை அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமணிகளையும் சூட்கேஸ்களில் அடுக்கிய ஜானகியை கட்டிலில் உட்கார்ந்திருந்த விசாலம் திகைப்புடன் பார்த்தாள் என் துணிமணிகளை எடுத்து வைக்கிறது சரிதான் தான் ஏண்டி ஜானு எடுத்து வைக்கிற உங்களை விட்டுட்டு நான் எப்படி அத்த தனியா இருப்பேன் சாப்பிட்டா எனக்கு தொண்டையில் சோறு இறங்குமா அதனால நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்துதான் இங்கிருந்து போறோம் என்னடி சொல்ற ஜானு நீயும் என் கூட முதியோர் இல்லத்துக்கு வரியா இல்ல அத்த நான் முதியோர் இல்லத்துக்கு போக போகிறதில்ல நான் பழையபடி மிஸ் ஆரம்பிக்க போறேன் நாம ரெண்டு பேரும் அந்த பழைய வீட்டுக்கே போக போறோம் விசால இருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது பின் அவள் கண்கள் கலங்க சொன்னாள் ஜானு ஏ ராசாத்தி வேணாண்டி எனக்காக நீ இந்த பைத்தியகாரத்தனை செஞ்சிடாத நான் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி சீக்கிரமா செத்துருவேன் என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவு எடுத்துடாதடி நீ இதுநாள் வரைக்கும் உனக்கு செஞ்சதுக்கே நான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உன் காலில் செருப்பாக இருந்தால் கூட உன் கடன் தீர்க்க முடியாதுடிம்மா மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள் உங்களுக்காக நான் இந்த முடிவை எடுத்தேன்னு யார் சொன்னது எனக்கு இப்போ உழைக்க தெம்பு இருக்கு அதனால தான் என்னை கூட வச்சிருக்காங்க ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி ஓஞ்சிடுவேன் அப்போ எனக்கும் முதியோர் இல்லம்தான் போக வேண்டி வரும் அது புரிஞ்சு இப்போ நான் முடிச்சுக்கிட்டேன் அதான் இந்த முடிவு நல்ல வேலையா அந்த மெஸ் வீடு இப்போ எல்லாமே காலியாகத்தான் இருக்கு நான் மெஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு அங்கே சொன்னதும் சந்தோஷமாக அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாம் சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி என் கிட்ட கொடுத்துட்டாங்க அத்தை நமக்கு பெரிய செலவில்லை உடுக்க துணி இருக்க கூரை வயிற்றுக்கு சோறு இதை தவிர வேறு என்ன வேணும் சொல்லுங்கள் மீதமாகிற காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன் என் கடைசி காலத்தில் நான் இல்லம் போக வேண்டி வந்தால் கூட என் சொந்த காசில் போயிருக்க ஆசைப்படுறேன் அத்தை உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட்டுட மாட்டாண்டி ஜானோ அவன் நல்ல வண்டி சுயமாய் முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவங்களா இருந்தாலும் பிரயோஜனம் இல்லாத தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை வெறித்து பார்த்தால் விசாலம் அத்த எல்லாத்துக்கும் மேலே நாம நம்ம வீட்டில் சுதந்திரமாய் இருக்கலாம் நீங்க சத்தமாய் பேசலாம் வெத்தலை பாக்கு போடலாம் லட்சுமி பாட்டியோட மணிக்கணக்கில் பேசலாம் மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டி கொண்டு நிறைய நேரம் அழுதால் விசாலம் அதற்கு பிறகு பேச அவளுக்கு வார்த்தைகள் இருக்கவில்லை மறுநாள் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்துவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னால் ஜானகி அவன் எரிமலையாக வெடித்தான் அம்மா உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா உனக்கு என்ன இப்போ வேலை பார்க்குற வயசா நான் இங்கே மட்டும் சும்மாவா உட்கார்ந்துருக்கேன் என்றாள் அம்மா அம்மா நான் அந்த முதியோர் இல்லத்தில் பாட்டிக்காக அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேம்மா தங்கள் சூட்கேஸ்களை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் சொன்னால் ஜானகி அது வீணா போகாதுடா அப்படியே வச்சிருக்க சொல்லு முப்பது வருஷம் கழித்து நீங்க போறப்ப உபயோகமா இருக்கும் திடீர்னு இப்படி கிளம்புனா எப்படி நான் வேலைக்கு வேற ஆள் கூட ஏற்பாடு செய்யல என்றாள் சத்யா பதில் பேசவில்லை ஜானகி அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கைத்தாங்களாய் பிடித்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் ஜானகி பிள்ளைங்களை பெத்து வளர்த்து ஆளாக்க பெத்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பிள்ளைங்க நல்லா பெற்றவங்க நிலையே வளர்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைந்ததும் பெத்தவங்கள தூக்கி போட்டுறாங்க பெற்றவங்க உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் பிள்ளைங்க அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆனால் அவங்க உடம்புல தெம்பு குறைஞ்ச பிறகு அவங்க வச்சுருக்கிற காசெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் அவங்கள குப்பை மாதிரி தூக்கி போட்டுறாங்க சில பிள்ளைங்க பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு பண்ணுவாங்க பாருங்கள் ஒரு பில்டப்பு மற்றவங்க மாதிரி நான் ஒன்றும் எங்கள் அம்மா அப்பாவை தெருவில் விடலை அவங்கள முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு மாதம் மாதம் காசு கட்டுறோம் தெரியுமா என்று காலரை தூக்கி கொள்வார்கள் ஒரு சில பிள்ளைங்க பெற்றவங்கள ஊர் பெருமைக்காக வீட்டில் வச்சுக்கிட்டு அவங்கள படுத்துவாங்க பாருங்கள் ஆனால் பெரியவங்க இதையெல்லாம் வெளியில் சொல்லவே மாட்டாங்க ஏன்னா தன்னோட வீட்டு பிள்ளைங்களோட மரியாதைக்கு ஒரு அசிங்கமும் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க நண்பர்களே என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு எல்லா கடமைகளும் முடிச்சதுக்கப்புறம் அவங்க தனக்குன்னு ஒரு சேவிங்ஸ் வச்சுக்கணும் எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு தூக்கி கொடுத்துடக்கூடாது நாலு பேரோட நல்ல பழக்க வழக்கம் வச்சுக்கணும் பிள்ளைங்களை கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது ஆனால் எல்லா பிள்ளைங்களும் இது போல் சுயநலவாதின்னு சொல்ல முடியாது சில நல்லவங்களும் இருக்காங்க நீங்கள் இது போல் சம்பவங்களை நேரில் பார்த்துருக்கீங்களா அப்படி பார்த்துருந்தா உங்களுடைய அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்கோங்க நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் நண்பர்களே இந்த கதையை படிக்கிறப்ப நான் ரொம்பவே அழுதுட்டேங்க அழுகிய என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல அதனால இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறப்போ பாதிக்கும் மேலே என்னோட வாய்ஸ் கொஞ்சம் மாறினா மாதிரி இருக்கும் ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்காதீங்க இந்த கதை படிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்